மட்டுமல்ல, இது ஒரு கதையின் பிறப்பு திருவிழா. இன்று நாம் ஒரு கனவின் பிறப்பை காண வந்திருக்கிறோம். இது ஒரு இந்திய ஹீரோ உருவெடுக்கும் தருணம். இது ஒரு தீப்பொறி உயிர் பெறும் விழா. நாம் உலகிற்கு அறிமுகப்படுத்த உள்ள திரைப்படம் ரெட் ஃபிளவர். நிகழ்ச்சியின் முதலாவதாக மலையே இறைவனின் சொரூபமாக விளங்கும், நினைத்தாலே முக்தி தரும் தலம் என்றும் புனித நகரம் என்றும் போற்றப்படும் திருவண்ணாமலையிலிருந்து கனவுகள் மெய்ப்பட கரம் கோர்த்து நின்று இத்தனை செயலாக, சிந்தனை செயல் துறையாக, தொழிலாக முடியும் என சொல்வது பெரிதல்ல, எதையும் முயன்று முடித்து காட்ட வேண்டும் என்று தமிழ் திரையுலகிற்கு காளிகாம்பாள் ஆசியுடன் அண்ணாமலையாரின் ஆசீர்வாதத்துடன் இங்கு வந்திருக்கும் ரெட் ஃபிளவர் படத்தின் தயாரிப்பாளர் திரு மாணிக்கம் அவர்களை வரவேற்புரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
எங்கும் நிறைந்த எல்லாம் வல்ல தெய்வீக சக்தியை வணங்கி தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கும் எனது அருமை மிக்க உறவினர்களே, இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடக்க வேண்டும் என்று நடந்து எனது உயிர் நண்பர்கள், பாசம நண்பர்களே, இந்த மாபெரும் ரெட் ஃப்ளவர் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு நிகழ்ச்சிக்கு வருகை தந்து மேடையில் தலைமையேற்று அமர்ந்திருக்கும் அறிஞர் பெருமக்களே, மதிப்பிற்குரிய ஊடகத்துறையை சேர்ந்த பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி நண்பர்களே, யூடியூப் நண்பர்களே, இணையதள நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இந்த ஸ்ரீ காளிகாம்பாள் பிக்சர் மிக பிரம்மாண்டமாக தயாரிக்கப்பட்ட கனவு படமான ரெட் ஃப்ளவர் திரைப்பட ஆடியோக்காக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி நிகழ்ச்சியை சிறப்பு செய்து கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய பி வாசு ஐயா அவர்களே நன்றி. மதிப்பிற்குரிய விஷால் சாருக்கும் நன்றி. மதிப்பிற்குரிய சுராஜ் சாருக்கும் நன்றி. மதிப்பிற்குரிய குகன் சாருக்கும் நன்றி. மதிப்பிற்குரிய சபரீசன் சாருக்கும் நன்றி. மதிப்பிற்குரிய சரிகம் ஆனந்த் சாருக்கும் நன்றி. மற்றும் மேடையில் இருக்கிறவங்க அனைவருக்கும் நன்றி. நம்ம அதாவது ஒரு ஒரு பேர் சொன்னால் நம்ம அடுத்த சப்ஜெக்ட் வந்துடுவோம். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். மற்றும் இங்கே சீஃப் கெஸ்ட்டு மட்டும் சீஃப் கெஸ்ட் கிடையாது. ஏன்னா நான் ரியல் எஸ்டேட் சொன்னால் தான் தெரியும். இங்கே வந்திருக்கிறவங்க குறைஞ்சபட்சம் எல்லாம் விவிஐபி, விஐபி எல்லாம் ஒரு தகுதியாக ஒரு 500 பேர் 1000 பேர் சொல்லக்கூடிய ஒரு குடும்பத்தில் தராதரம் வாய்ந்த பெரிய ஜாம்பவான்கள் தான் வந்திருக்கிறாங்க. நான் இப்போது அதில் வந்து தேட்டரில் இடம் இல்லாததுனால கம்மியான ஆளுங்க மட்டும்தான் வர வச்சிருக்கு, முக்கியமான விஐபி தான் வர வச்சிருக்கு. இந்த முன்னாடி இருக்கிற இதில் வந்து ஒரு 500 பேரும் வந்து இந்த மேடையில் உட்காரத்துக்கு தகுதியானவர்கள் அப்படின்ற ஒரு அன்பான ஒரு தகவல் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏன்னா வந்து நான் இந்த மேடை பேச்சு அவ்வளவும் பேசுனது கிடையாது. இது வந்து ஃபஸ்ட்டு சினிமா மேடை. நாங்கள் எந்த ஆடியோ ஏதாச்சும் போனது கிடையாது. ஒரே ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம இவரை திருமண சார் கூப்பிட்டாரு, அது கூட போக முடியல. எதுக்காகனா நிறைய பேர் வந்து நான் பேசுறது பெருமையாக பேசுகிறேன்னு நினச்சிடக்கூடாது. என்னுடைய ரியல்பே வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு மரியாதையாக அன்பாக பழகக்கூடிய ஒரு கேரக்டராக இறைவன் படைச்சிட்டான். இந்த இவ்வளோ பெரிய சிறப்புக்கூடிய விஷயத்த இந்த பிரபஞ்சம் வந்து உண்மையிலே இந்த பிரபஞ்சத்துக்கு உகந்த நன்றி சொல்லிக்கிறேன். இவ்வளோ பெரிய மேடை, இத்தனை சீஃப் கெஸ்ட்டு, இவ்வளோ பெரிய அதாவது வந்து எல்லா புரோகிராமும் சொல்லுவாங்க, நிறைய மீடியா பீப்புள் தான் இருப்பாங்க. இதில் வந்து இன்னும் 500 1000 பேர் வரவேணாம்னு சொல்லியாச்சு. நேற்றுலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி 2 நாளாக எல்லாரும் வரவேணாம் வரவேணாம்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து இங்கே ஒரு 700 800 பேருக்கு மேலே உட்கார முடியாது, அதுக்கு மேலே வந்தீங்கன்னா நான் வந்து அலோவ் பண்ண மாட்டேன்னு சொன்னதுனால நான் எதோ பிளான் பண்ண 2-3 ஷோ போடுவாங்க அப்படின்னு ஐடியா பண்ணோம். அப்போ இதுதான் வந்து உண்மை. நான் வந்து இந்த ரெட் ஃப்ளவர் திரைப்படம் வந்து நான் வந்து ஒரு பில்டராக இருந்துட்டு இந்த படம் ரெட் ஃப்ளவர் திரைப்படம் தயார் பண்ணும்போது நினச்சி பார்க்கல. நான் பேசுகிற வார்த்தைகளில் வந்து சில குழப்பங்களும் சில கன்ஃபியூஷன் இருக்க தான் செய்வேன். ஏன்னா வந்து இது ஃபஸ்ட்டு மேடை இல்லையா, மேடையில் உட்கார ஜாம்பவான்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து கொஞ்சம் பதட்டமாகவே இருக்குது. இந்த படம் எடுக்க தொடங்கிய நாள் முதல் இன்று வரை எந்த தங்கு தடை இல்லாமல் இந்த பிரபஞ்சம் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. அதுக்கு வந்து இந்த 2.25 வருஷமாக டெக்னீஷியன் எல்லாருமே ரொம்ப நல்ல திறமை வாய்ந்த அறிவு நிறைந்த பொறுமையான ஆட்களாக வந்து இறைநிலை காமிச்சு கொடுத்து இந்த படம் இவ்வளோ சிறப்பாக நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஆடியோ லான்ச்சிங் வந்தது நிகழ்ச்சி எப்படி வந்ததோ நான் எல்லாருக்கும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் தான் அனுப்பிவிட்டுருப்பேன். இத்தனை அன்பு உள்ளவங்க வந்தீங்க இல்லையா, அதுபோல் இது வந்து என்னுடைய திறமையில மட்டும் நடக்கலை. இது முழுக்க முழுக்க டைரக்டர் வந்து ஒரு 10 வருஷமாக அந்த ஸ்கிரிப்ட் எழுதி வச்சு பல பேரை பார்த்துக்கிறாரு, பல நண்பர்கள் பார்த்துக்கிறாரு, பல ப்ரொடியூசரை பார்த்துக்கிறாரு. யாரையும் வந்து ரெடி பண்ணாத என்கிட்ட வந்து ஒரு இந்த கதையை சொல்லும்போது எனக்கு இந்தியாவான சப்ஜெக்ட்ன்றதால எடுத்தேன். ஏன்னா வந்து நம்ம ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிறதுனால நான் வந்து பொது மக்கள் கூட நிறைய தொடர்பு இருக்கிறதுனால எந்த விஷயம் சொன்னாலும் அது எல்லாருக்கும் பிடிக்கிறதில்ல.
அதாவது வந்து எந்த மேடையில் ஒரு பெரிய பேச்சாளர் கூப்பிட்டு மேடையில் பேசினாலும் அதை வந்து மற்ற ஆளுங்க என்ன நினைப்பாங்க, இது இப்படி பேசியிருக்கலாமே, இப்படி பண்ணியிருக்கலாமே, இப்படி செஞ்சிருக்கலாமேன்னு சொல்கிறது தான் இயல்பு. இதை யாரையும் குறை சொல்கிறதுக்காக இல்லை, இது மனித இயல்பு. ஒருத்தருக்கு பிடிச்சது ஒருத்தருக்கு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்புறம் நிறைய கதைகள் வந்து அப்புறம் நான் படம் எடுக்க முடிவு எடுக்கும்போது நிறைய கதைகள் ஏற்கனவே வந்து ஒரு முக்கியமான சர்ப்ரைஸான விஷயம் என்னென்னா, 2 படம் எடுத்து வச்சுட்டு ரிலீஸ் பண்ணல. எதுக்காக ரிலீஸ் பண்ணலன்னா, தமிழக மக்கள் வந்து நம்ம ஏமாற்றக்கூடாது, நம்மளை நம்பி படம் பார்க்குறோம் ஏமாற்றக்கூடாது. 200 ரூபா கொடுத்து செலவு பண்ணால் வந்து பார்த்தா அன்றைக்கி ஒரு நேரத்தை ஒதுக்கிட்டு வராங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து நம்மளை திட்டாமல் அப்பா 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 என்னப்பா கண்காணா காட்சியை கொடுத்துட்டாங்களே அப்படின்னு வந்து உண்மையிலே வந்து இதை வந்து என்னை பெருமையாக பேசணுங்கள, அவங்க பார்த்துட்டு திருப்தியாக போகணும். அந்த நோக்கத்தில் தான் வந்து இந்த ரெட் கலர் கதையை சூஸ் பண்ணேன். இது என்ன மாதிரி கதைன்னா வந்து மாமா மச்சான் சப்ஜெக்டோ அண்ணன் தம்பி சப்ஜெக்டோ இல்லை வந்து காதல் கதையோ கிடையாது. இது முழுக்க முழுக்க உலகளவில் இந்தியாவை உயர்த்தி காமிக்கிற சப்ஜெக்ட், இந்தியாவை வந்து யாராலையும் அசைக்க முடியாத சப்ஜெக்ட். அதனால தான் நான் வந்து ஒரு பில்டராக வந்து இந்த மாதிரி ஒரு முக்கியமான வந்து இந்தியாவை வந்து உயர்த்தி காமிப்போம். பல பேர் நெகட்டிவாகவும் பல பேர் என்னென்னமோ பேசுகிறாங்க, யார் வேணாலும் எது வேணாலும் பண்ணி போகிறாங்க. நம்ம வந்து இந்தியாவை வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு உயர்ந்த ஒரு இந்தியாவை நம்ம காமிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு இது வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். இது வந்து இந்தியா வல்லரசுன்னு சொன்னால், என்னை இந்தியா யாரும் அசைக்க முடியாதுன்னு சொன்னால் யாரும் குறை சொல்ல முடியாது. எல்லாரும் தமிழக மக்கள் ஏற்றக்கூடிய விஷயம். அதை தாண்டி தமிழகத்திலேயே தமிழக சினிமா வரலாற்றிலேயே ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு ஒரு மாதிரி சினிமா வந்தது. பாக்கியராஜ் சார் காலத்துலேருந்து, கே பாலச்சந்தர் சார் காலத்துலேருந்து, பல வாசு சார் காலத்துலேருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சினிமா கொடுத்தாங்க. ஆண்ட்ரோ பாண்டியன் வந்து தமிழக சினிமா வரலாற்றில் ஒரு புது சினிமா எடுத்துக்கிறார். ஆரம்பத்திலிருந்து முடிகிற வரைக்கும் செம பாஸ்டாகவும் பயங்கர த்ரில்லிங்காகவும் இருக்கக்கூடிய ஒரு சினிமா இது. இதை வந்து எல்லாரும் வந்து ஒரு வெற்றி படமாக ஆக்குவாங்க. முக்கியமாக வந்து எல்லா மேடையிலும் சொல்கிறது தான், மீடியா பீப்புள் வந்து எல்லாம் எங்கள் படத்தை ப்ரொமோட் பண்ணணும், ப்ரொமோட் பண்ணணும், ப்ரொமோட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணாலும் ரிசல்ட் வந்து சூப்பராக இருந்தால் இறைநிலை வந்து இந்த பிரபஞ்சம் வந்து எல்லாமே தீர்மானிச்சிருக்கும். இந்த தீர்மானிச்ச விளைவு தான் இந்த இவ்வளோ பெரிய மேடை, இவ்வளோ பெரிய கூட்டம் அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு விவசாயி கூட கணக்கு போட்டாக்க விவசாயம் பண்ண முடியாது. பயிர் பண்ண முடியுமா? பயிர் பண்ணி அவன் சம்பளம் வாங்குற கணக்கு பண்ணி பார்த்தா விவசாயி வந்து கணக்கு போட்டாக்க யாருமே சாப்பிட முடியாது. அதே போல் ஒவ்வொரு மனிதர்களும் இங்கே வந்துக்கிறவங்க கணக்கு போட்டிருந்தா இந்த ஃபங்க்ஷன் ஏன் போகணும் அப்படின்னு நினச்சிருந்தாக்க கண்டிப்பாக வந்து கணக்கு போட்டிருந்தா எந்த ஃபங்க்ஷன் நடக்க போகிறதில்ல. அதே மாதிரி மீடியா பீப்புள் வந்து நீங்கள் உலகத்தின் தலை சிறந்த வேலையை பண்ணுறீங்க. நீங்கள் வாங்குகிற சம்பளத்துக்கும் செய்கிற வேலைக்கும் ரொம்ப உயர்ந்த வேலை செய்கிறீங்கன்ற ஒரு பதிவு மட்டும் சொல்லி இந்த படத்தை பற்றி சொன்னால் 2 மணி நேரம்னு பேசுவேன். ஆனால் வந்து உரையை முடிக்கிறேன். மீண்டும் வந்த அனைவரும் பேசணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.